ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம குடைமிளகாய் வச்சுட்டு ஸ்டஃப்டு கேப்சிகம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஸ்நாக் ரெசிபி. குழந்தைங்களுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சை கலர் குடைமிளகாய் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சிகப்பு கலர், மஞ்சள் கலர், எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நாலு ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முட்டை, ஐம்பது எம்எல் போல் பால் எடுத்து வச்சுருக்கேன். குடைமிளகாயை நான் வட்ட வடிவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பவுலில் ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க, மிளகு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இதில் உப்பும் சேர்க்குறேன், சர்க்கரையும் சேர்க்குறேன். நான் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கேப்சிகமும் ப்ரெட்டும் சேர்ந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இத்தாலியன் சீசனிங் இல்லைன்னா மிக்ஸ்டு ஹெர்ப் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு பிளெண்ட் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம ப்ரெட்டை மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். ப்ரெட்டை இப்போ சின்ன சின்ன பீஸாக பண்ணி முட்டை கூடயே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர மாதிரி பண்ணிக்கோங்க. திக்காக இருந்தால் தான் நம்மளால் கேப்சிகம் ஸ்டஃப் பண்ண முடியும். பாருங்கள், நம்மளுக்கு ஒரு நல்ல ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. பேனில் கீ சேர்த்துக்கோங்க, இல்லையா நம்ம எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு குடைமிளகாயை இந்த மாதிரி பேனில் அரேஞ்ச் பண்ணிக்குவோம். இப்போ ஸ்டஃபிங் பண்ணிடலாம். குடைமிளகாய் நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வைக்கும்போது குடைமிளகாயும் உங்களுக்கு வெந்துடும், உள்ள ஸ்டஃபிங்கும் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். வழக்கமான இட்லி, தோசை, சப்பாத்திக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டோ ஸ்நாக்கோ பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ஸ்நாக்காகவும் இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபிஸ் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.